நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்களை கண்காணிக்க மாவட்ட அளவில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியால் பறக்கும் படை மற்றும் நிலை கண்காணிப்பு குழு போன்ற குழுக்கள் தேர்தல் நடத்தை விதிகள் தொடங்கிய நாள் முதல் அமலில் உள்ளன. பறக்கும் படை மற்றும் நிலை கண்காணிப்பு குழு போன்ற குழுக்களால் பறிமுதல் செய்யப்படும் பணம், பொருட்களின் மீது ஆய்வு செய்து விடுவிக்க வசதியாக மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநரை தலைவராகவும், மாவட்ட கருவூல அலுவலர், மாவட்ட கலெக்டரின் நேர்முக உதவியாளர் கணக்குகள், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கணக்கு அலுவலர் ஆகியோரை உறுப்பினர்களாக கொண்டு மாவட்ட அளவிலான குறைதீர்ப்பு குழு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சோதனையின் போது பறிமுதல் செய்யப்படும் பணம் மற்றும் பொருளை விடுவிப்பதற்கு இந்த குழுக்கள் தன்னிச்சையாக அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பணம் பறிமுதல் தொடர்பான குறைகள் எதுவும் இருந்தால் பொதுமக்கள் உடனடியாக இந்த குழுவை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இந்த குழு உறுப்பினர்களின் விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் மலர்விழியை 9443820697 என்ற எண்ணிலும், மாவட்ட கருவூல அதிகாரி முருகேசனை 9443506288 என்ற எண்ணிலும், கலெக்டரின் நேர்முக உதவியாளர் கணக்கு லெனின் பிரபுவை 8056377751 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் முதற்கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் 2024 வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தெற்கு சட்டப்பேரவை தொகுதியில் 100% வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் மகளிர் சுய உதவிக் குழுவினர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தில் துவங்கியது. 18 வயது நிரம்பிய அனைவரும் வாக்காளர்களாக பதிவு செய்ய வேண்டும், வாக்களிப்பது நம் கடமை உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு துவங்கிய இந்த பேரணி மாநகராட்சி ஆணையாளரும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலருமான பவன்குமார் தொடங்கி வைத்தார். மாவட்ட சப் கலெக்டர் அலுவலகத்தில் நிறைவடைந்த இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சியினருடன் ஆலோசனை மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகையில்,
திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தலுக்கான சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. வாக்காளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் 23,44,810 வாக்காளர்கள் உள்ளனர். அதே போல் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 15 லட்சத்தி 98,443 வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கிறதுனால இப்போ வந்து கண்காணிப்பு குழுக்கள், flying squad, static surveillance team, அது போன்ற வீடியோ வியூவிங் டீம் என 64 குழுக்கள் அமைக்கப்பட்டு எல்லாம் வந்து ஃபீல்டில் இருக்காங்க. 2520 வாக்குச்சாவடி மையங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்குது. 1500 வாக்காளருக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுரைப்படி அங்கே வந்து துணை வாக்குச்சாவடிகள் அமைக்க 20 வாக்குச்சாவடிகளுக்கு முன்மொழிவுகள் வந்து நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு அமைச்சிருக்கோம். ஒப்புதல் பெற்று அந்த 20 துணை வாக்குச்சாவடிகள் வந்துவிட்டால் நமக்கு வந்து 2540 வாக்குச்சாவடிகள். இன்றைக்கி தேதியில் 2520. நம்ம தேர்தல் கட்டுப்பாட்டு அறை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நிறுவியிருக்கோம். இப்போ ஃபங்க்ஷனில் இருக்குது. 24 மணி நேரமும் பொதுமக்கள் தேர்தலில் நடத்தை விதி ஏதாவது மீறல் இருந்தால் புகார் அளிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்குன்னு பிரத்யேக எண் வந்து இருக்குது. 1800 425 6989 அப்படின்ற நம்பர் இருக்குது. அதே போல் வாக்காளர் சம்பந்தமான ஏதாவது தகவல்கள் வேணும்னா 1950 இருக்குது. புகார்கள் கொடுக்கணும்னா சிவிஜில் ஆப் இருக்குது. ஆன்லைன்லேயே நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே ஒரு புகைப்படத்தை எடுத்து அல்லது ஒரு செய்தியை வந்து அங்கேருந்து அனுப்பணும்னா சிவிஜில் ஆப் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சென்ட்ரலைஸ்டாக இங்கே தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் வந்து கண்காணிச்சிட்டு வரோம்.